வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Saregamapa season three Lil சாம்பியன்ஸோட இறுதிப் போட்டியில் ரிக்ஷிதா, கில்மிசா, சஞ்சனா, ruthresh, Nishanth, கனிஷ்கர் இவங்க ஆறு பேரும் போட்டியாளர்களாக கலந்துக்கிட்டாங்க. இவங்க ஒவ்வொருத்தங்களுமே சாம்பியன்ஸ் தான். இந்த போட்டியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ruthresh அவர்கள் ரன்னர் அப்பாக வந்திருக்காரு. இவருக்கு அஞ்சு லட்ச ரூபாய் பரிசு கிடைச்சிருந்தது. இவர் இரண்டாம் பரிசு பெற்றிருந்தாலும் சோசியல் மீடியாவில் இவரோட ரசிகர்கள் ஒவ்வொருத்துக்குமே தன்னோட நன்றிகளை தெரிவிச்சிட்டு வராரு. இதே போல் ஃபேன்ஸ் பலருமே இப்போது ruthresh அவர்களுக்கு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. ruthresh அவர்கள் வாக்களித்த அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதே போல் இந்த saregamapa ஷோவில் ஒவ்வொரு நினைவுகளையுமே என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ruthresh அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. நிறைய ஃபேன்ஸ் இவரை நீங்கள் பெரிய அளவில் singer ஆவீங்க, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நீங்கள் மூவி singer ஆவீங்க அப்படின்னு பலருமே ruthresh அவர்களுக்கு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே இவர் ரீப்ளே பண்ணி thanks, ரொம்பவும் நன்றின்னு எல்லாருக்குமே இவர் ரீப்ளே பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல குணத்துக்கு அவர் ஒரு பிளேபேக் சிங்கராக சினிமாவில் ஜொலிக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை ruthresh அவர்களுக்கு கீழே கமெண்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.